Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ருசியான ஹெல்த்தியான சீக்கிரமாக செய்கிற மாதிரி ஒரு கோழி குழம்பு பார்க்க போகிறோம். அது வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். என்னென்ன பொருள்னு பார்த்துடலாமா? நற்சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ரெண்டு ஸ்பூனு, பெருஞ்சீரகம் அரை ஸ்பூனு, மல்லி ரெண்டு ஸ்பூனு, ஆறு பட்டை மிளகாய், ஒரு ரெண்டு ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு லவங்கப்பட்டை. இது கூட கடைசியாக கசகசா. இதை லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். அது எல்லாம் வறுத்தாச்சு. அடுத்து இப்போது இது வதக்க போகிறோம். பூண்டு தேவையான அளவு, இஞ்சி நான் ஒரு ரெண்டு கிலோ கறிக்கு செய்கிறேன், நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துங்க. சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ, அதுக்கு கொஞ்சோண்டு தேங்காய். இது எல்லாத்தையும் வதக்கிக்க போகிறோம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இது எல்லாத்தையும் நேராக போட்டுடலாம். நல்லா வதக்கிட்டு அது கூட தேங்காய். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதை ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதோட சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணும். ஓகே, இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கு முன்னாடி கோழி எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன்னு சொல்கிறேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு தயிர் போட்டு ஊற வச்சுருக்கேன். எப்போதுமே கோழியில் தயிர் போட்டு ஊற வச்சிங்கன்னா சாப்பிடும் போதும் ருசி நல்லாயிருக்கும். ரெண்டாவது கறி நல்லா தூவாக மெதுவாக இருக்கும். ரெண்டாவது கோழியில் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், அதையும் அந்த தயிர் போடுறதுனால எடுத்துரும். ஓகேவா? இப்போது இதை மிக்சியில் இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அடுத்து நம்ம தாளிக்க போகிறோம். நான் வந்து இது நல்லெண்ணெயில் தான் செய்வேன், அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. தாளிக்கிறதுக்கு பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூனு, ஏற்கனவே நம்ம போட்டு அரைச்சிருக்கோம். ரொம்ப பெருஞ்சீரகம் சேர்த்தா ஸ்மெல் மாறிடும். ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு. நான் ரெண்டு கிலோ கறின்றதுனால கொஞ்சம் பெரிய சட்டியே எடுத்திருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டேன், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இதை போட்டுடலாம். எப்போதுமே கிராம்பு போட்டோடனே வெடிக்கும், பார்த்து. ஓகேவா? இப்போது அது கூட இந்த வெங்காயத்தை சேர்க்க போகிறோம்.
இது நல்லா அரைச்சிட்டேன் நான். பாருங்கள், நல்லா மையாக அரைச்சிருங்க. வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இப்போ அடுத்து இது கூட கறி சேர்க்க போகிறோம். வெங்காயம் நல்லா பொன் வறுவலாக வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம கறியை சேர்த்துடலாம். இதை நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டோம். இப்போது இந்த சமயத்தில் நம்ம இது கூட தக்காளி சேர்க்க போகிறோம். இதை நான் அப்படியே முழுசாக தான் போடுவேன். அது கோழி வேகிறதுக்குள்ளேயே அது அப்படியே குழவா போயிடும். பெரிய தக்காளியாக இருந்தால் வெட்டி போடலாம். இது சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் நான் அப்படியே போடுறேன். நான் ஒரு முந்நூறு கிராம் தக்காளி சேர்க்குறேன் இதோட. இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை. கருவேப்பிலை சமைக்கும் போது நீங்கள் போடும்போது கருவேப்பிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ஒரே நேரம் எல்லாத்தையும் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் போது அந்த வாசனை கொஞ்சம் கொஞ்சமாக அதோட கலந்து வரும்போது சூப்பராக இருக்கும். இதை நல்லா கலந்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வெறும் மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறோம். நான் ஏற்கனவே வந்து மிளகு சேர்த்துருக்கேன், ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். நான் கொஞ்சம் லைட்டாக ஒரு அரை கரண்டி போடுறேன். நான் தண்ணியே ஊற்றலை. அதில் தண்ணி எப்படி விட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். அதனால் எப்போதுமே கோழி வேக வைக்கும் போது தண்ணி சேர்க்கக்கூடாது, கடைசியில் தான் சேர்க்கணும். உங்கள் குழம்புக்கு ஏற்ற மாதிரி அந்த திட்டத்துக்கு ஏற்றிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அதை சுண்ட வைக்கணும், அதில் வேஸ்ட்டாக கரண்ட்டு போகும், கேஸு போகும். அப்படி சு அது சுண்டுறதுலேயே க அந்த கோழி வந்து ரொம்ப வே கொல கொல கொலன்னு ஆகிடும். அப்புறம் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா இருக்காது. கோழி சமைக்கும் போது மட்டும் ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம், தண்ணியும் அவ்வளோ இது தேவைப்படாது. அது கூட அடுத்து அந்த சாந்து சேர்த்துடலாம். இப்போ திருப்பி கொஞ்சோண்டு கருவேப்பிலை திருப்பி சேர்த்துருக்கேன். இதை நல்லா இதை கலக்கிக்கலாம். கறி வந்து ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த சாந்தை அதோட சேர்த்துடணும்.
நம்ம தண்ணி ஊற்றலை, ஏற்கனவே இருந்த அந்த கோழியோட தண்ணி தான். அந்த சாந்து போட்ட உடனே ரெண்டும் சேர்ந்து எப்படி திக்காக கிரேவி மாதிரி வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துறோம். இது இதுக்கு மேலே கோழிலேருந்து தண்ணி வராது, எல்லா தண்ணியும் வெளியாகிடுச்சு. இப்போ தண்ணிக்கு அதுக்கும் திட்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த இதெல்லாம் அலசி வச்சுருக்கேன் மிக்சி, இந்த தண்ணியை இதோட சேர்த்துறோம். இப்போ உப்பு பார்த்துக்கணும். இப்போ உப்பு செக் பண்ணி இதை ஒரு இது போட்டு மூடிடுவோம். நம்ம சிக்கன் குழம்பு முடிகிற தருவாயில் வந்துருச்சு பாருங்கள். நம்ம போட்ட தக்காளி எப்படி பாரு குழவா போயிடுச்சு பாருங்க. கறியும் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம நிறுத்திட வேண்டியதான். சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, புட்டு செஞ்சால் கூட அதுக்கு ஓரமாக கூட இதை வச்சுக்கலாம். ரொம்ப சைடு டிஷ் இது எல்லாத்துக்கும் செட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட்டில் பதில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல ரசத்தில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.